Mahanadi serial next promo என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக இந்த வீட்டை இனி நான் தான் ஆள போகிறேன், இந்த வீடு எனக்கான வீடுன்னு சொல்லிட்டு பயங்கர எக்ஸைட்டிங்கில் இருக்காங்க. இப்போ நம்ம காவேரி ரூமுக்கு போகிறாங்க. அங்கே காவேரி மட்டும் இருக்கிறதுல காவேரியோட ரூமை வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே காவேரி பயங்கர கோவப்படுறாங்க. உடனே அன்பரசு, என்ன 4க்கு 4 ரூமில் இருந்த உங்களுக்கு ஏன் இங்கே தான் இருக்கணுமா, ஏன் உங்களுக்கு வேற இடமே இல்லையா நல்லா கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே நேராக விஜய் வந்து, யாரு என்ன சொல்றது, இது என்னுடைய வீடு, என்னுடைய இடம், நான் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது, எந்த ரூம்ல யார் இருக்கணும், இது எல்லா விஷயத்தையும் நான் தான் சொல்லுவேன், அதை நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு ரொம்ப கோவப்பட்டு பேசுறாங்க. உடனே அஜய் கிட்ட வந்து ரொம்பவே கோவமா, இவன் சொல்றது எல்லாமே உண்மையா, அப்ப இந்த சொத்துல உனக்கு எந்த விதமான பங்கும் கிடையாதான்னு கேட்குறாங்க. அஜய் வந்து இல்லை இல்லை அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அது வந்துன்றாங்க. இப்போ நீங்க போறீங்களா இல்லையான்னு சொன்னதும் வேற வழி இல்லாம ராகினி அங்கிருந்து போறாங்க. உடனே காவேரி சந்தோஷமா சிரிச்சிட்டு சொல்றாங்க, பார்த்த இல்லை இனிதான் இருக்க எல்லாமே எல்லாமே இனிதான் நடக்க போகுது, முதலோட தோல்வி உனக்கு, இனி ஏண்டா இந்த குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டு வந்தோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் நீ அழுதுடணும்னு அதை நீ நான் கண் கூட பார்க்கணும்னு சொல்லிட்டு காவேரி சந்தோஷப்படுறாங்க. பயங்கர
பயங்கர கோபத்தில் இருக்காங்க ராகினி. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.